வணக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி யூனிவர்சிட்டி மத்தியிலான பெண்கள் கபடி போட்டி பஞ்சாபில் உள்ள பத்திண்டா மாவட்டத்தில் நடைபெற்று வருகிறது தமிழ்நாட்டிலிருந்து அன்னை தெரசா யுனிவர்சிட்டி பெரியார் பல்கலைக்கழகம் மற்றும் அழகாப்பா யூனிவர்சிட்டியிலிருந்து முப்பத்தி ஆறு வீராங்கனைகள் பிளேயர்ஸ் போயிருக்காங்க அவங்க கூட மூன்று மேலாளர்கள் டீம் மேனேஜர்ஸ் மற்றும் மூன்று கோச்சஸ் பயிற்றுனர்கள் கூட போயிருக்காங்க இன்று நடைபெற்ற போட்டியில் மதர் தெரேசா பல்கலைக்கழகத்திற்கும் தர்பங்கா பல்கலைக்கழகத்திற்கும் இடையேயான இந்த கபடி போட்டியின் போது தமிழ்நாட்டு வீராங்கனை மீது தாக்குதல் நடந்ததாக இன்று காலை புகார் வந்தது உடனடியாக தொலைபேசியில் அழைத்து நாங்கள் பேசியிருக்கிறோம் இந்த புகாரின் அடிப்படையில் பயிற்றுநர் அவர்கள் திரு பாண்டியராஜன் அவர்களை காவல்துறையினர் விசாரணைக்கு அழைத்து சென்றிருக்கிறாங்க மேலும் இவ்விவகாரம் குறித்து தெரிய வந்ததும் தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மூலமாக உடனடியாக அங்குள்ள சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர் மற்றும் எஸ்பி காவல் கண்காணிப்பாளர் தொடர்பு கொண்டு அங்கு நம்முடைய மாணவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் முதலமைச்சர் எடுக்க சொல்லியிருக்காரு மேட்ச் நடக்கும்போது பாயிண்ட்ஸ் தொடர்பாக சின்ன ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு இந்த இரு அணிகளுக்கிடையே ஒரு சிறு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது அதனால் ஒரு ஒரு பதட்டமான ஒரு சூழல் நிலை நிலை பெற்றிருக்கிறது அதுதான் வந்து இன்றைக்கி சோஷியல் மீடியாவிலும் தொலைக்காட்சியிலும் வந்து வீடியோ வந்திருக்கு மாவட்ட நிர்வாகத்தோட இணைந்து உடனடியாக இதை சரி செய்திருக்கின்றோம் மேலும் இன்றே நம்முடைய வீராங்கனை அனைவரையும் பதினெண்டாவில் இருந்து டெல்லி அழைத்து செல்லவும் அங்கே பஸ் ஏற்பாடு செய்யப்பட்டு அங்கே கிளம்பிட்டாங்க அதே மாதிரி அந்த அரசு செய்யப்பட்ட நம்முடைய அந்த பயிற்றுனர் பாண்டியராஜ் அவர்களையும் காவல்துறையினர் விடுவிச்சிட்டாங்க இன்றைக்கு அவங்க வந்து இன்றைக்கி நள்ளிரவு டெல்லிக்கு சென்று அங்கே தமிழ்நாடு ஹவுஸில் அவங்க தங்க வைக்கப்பட்டு அவங்களுக்கு தேவையான உணவு தங்குகிற வசதியெல்லாம் நம்முடைய முதலமைச்சருடைய பேரில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு கூட சென்ற ஃபிசிக்கல் டைரக்டர் கலையரசி கூட நான் தொலைபேசியில் பேசிட்டேன் எந்த விதமான ஒரு பதட்டமான சூழ்நிலை இல்லை எல்லாருமே பாதுகாப்பாக இருக்கிறாங்க ஆகவே யாரும் அச்சம் கொள்ள வேண்டாம் குழந்தைகளை பரப்ப வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றோம் ஏசிஎஸ் அத்துல மிஷன் அவர்கள் அங்க இருக்கக்கூடிய டிஜிபி பேசியாச்சு அதே மாதிரி எஸ்டி மெம்பர் செக்ரட்டரி திரு மேகநாத் ரெட்டி அங்க இருக்கக்கூடிய எஸ்பியோடய கலெக்டரோடய பேசிட்டாரு சின்ன ஒரு பாயிண்ட் சிஸ்டத்துல இருந்து ஒரு சின்ன குளறுபடியாகி மாணவர்களோட ஒரு சின்ன தள்ளுமுள்ள இருக்கு யாருக்கும் பெரிய அடி எல்லாம் கிடையாது ஒரு சின்ன சின்ன சிறாய்ப்புகள் தான் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் யாரும் கூட்டிட்டு போல அவங்க இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் இட்லியே எல்லாமே சர்ச்சிங்க போட்டிருக்காங்க அனைத்து மாணவிகளும் பாதுகாப்பான முறையில் கூட நாங்க வந்து இப்ப அந்த சிங்கிள் லைட்டை அனுப்பிச்சிருக்கிறோம் கோச்சஸ் எல்லாருமே பாதுகாப்பதான் அனுப்பிச்சிருக்கோம் தொடர்ந்து எல்லா மா மாநிலங்களுக்கும் செற்று விளையாண்டுட்டு இருக்காங்க இது மாதிரி சம்பவங்கள் ஏதாவது ஒரு நடக்கும் போது கண்டிப்பா இனிமேல்